நம்ம போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு வந்து உள்ளுக்குள்ள அப்படியே பரபர பரபரன்னு இருப்பாங்க. ஏன்னா அந்த மழையை அந்த அளவுக்கு மின்னல்கள் கூத்தாடும் மழைக்காலம், சின்ன சின்ன மழைத்துளிகள் சேர்த்து வைப்பதும் அப்படின்னு பயங்கரமா பண்ணுவாங்கன்னு இல்லை. நேற்றைக்கு மழை இல்லை சென்னையில், மழை சுத்தமாக மழை கிடையாது. மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, அப்படியே வானம் அப்படியே கம்மலாகவே இருந்துச்சு. ஆனால் மழை எதுவும் வரல. ஆனால் பர்டிகுலராக ஒரு இடத்துல மட்டும் மின்னல். எங்கேருந்தா அந்த மின்னல் வந்துச்சுன்னு தெரியல. அதாவது இடி இடிக்கல, மின்னல் மட்டும் வருது. அந்த மின்னல் மொட்டை மாடியில பேசிட்டு இருந்த ஒரு பையனோட மண்டை மேலே ஏறி ஆளு ஸ்பாட்லேயே அவுட்டு. ஃபோன் பேசிட்டு இருந்திருக்கான். அந்த ஃபோனில் மின்னல் வந்து அது எப்படி அதை இழுத்துச்சு அப்படின்றது தெரியல. ஃபோனில் இழுத்துச்சா மொட்டை மாடி. காலேஜ் படிக்கிற பையன், அந்த பையன் பேர் முகேஷ்ன்னு நினைக்கிறேன். ஆனால் கீழே அவ்வளோ பேர் அந்த பையனை நினச்சி அந்த பையனோட பேரை போட்டு இப்படி போயிட்டேடா, ஏன்டா இப்படி மொட்டை மாடிக்கு போற? சார் நம்ம பயலுக பேசுறதே மொட்டை மாடி தான். பயலுகன்னு இல்லை, பயலுக பொண்ணுங்க எல்லாருமே ஒரு சின்னதாக வந்து ஒரு ப்ரைவேட் பிளேஸாக நினைக்கிறது அந்த மொட்டை மாடியை மட்டும்தான். எதுக்கு எடுத்தாலும் போன தூக்கிட்டு அங்கே போயிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்க வேண்டியது. பட் ஆனால் கொஞ்சம் இது ஏதோ புதுசாக வந்து ஒரு பயத்தை கிளப்பி விடுறாங்க. மொட்டை மாடிக்கு போனால் மின்னல் அடிக்கும், இடி தலையில விழுகும், எல்லா டைமும் இருக்கிறது தான். இப்பெல்லாம் வந்து என்னன்னா அங்கங்கே வந்து அந்த இது வச்சிருப்பாங்க, அந்த ஒரு மின் தாங்கி அப்படிம்பாங்க பத்தியலா, அந்த மேலே அந்த டவர் மேலெல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க அந்த இடி தாங்கி. அந்த இடியை வந்து அதை உள்ள இழுத்துற மின்னல் அதை இழுக்குமா அப்படின்றது தெரியல. மின்னல் தாக்கி பல பேர், அதாவது மரமெல்லாம் பத்திட்டு இருந்த கதையெல்லாம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பச்சை மரம் பக்கத்துல மழை பெய்யறப்ப நிக்காதீங்கடாம்பாங்க, ஓரமா போய் நில்லுங்கடா, இதெல்லாம் தேவையில்லாத வேலைம்பாங்க. பட் ஆனால் அதையெல்லாம் நம்ம அந்த வயசு அது அப்படி, நம்ம அதை எதையுமே கேட்டுக்கிறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை. ஒன்றும் இல்லை, இப்போ வண்டியில போறப்ப ஹெல்மெட்டை போடுறான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஹெல்மெட்டு போடாம போறது ஒரு கெத்து அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே வந்து உள்ளுக்குள்ள ஆயிடுச்சு. ஹெல்மெட்டு அந்த அந்த ஏர் அப்படியே வந்து மூஞ்சில பட்டு அந்த முடிக்கிட்டு நிறைய வச்சிருந்தாங்கன்னா அந்த முடியெல்லாம் வந்து குதிரை மாதிரி அப்படியே பறந்துக்கிட்டு போறப்ப நம்மளை வேற லெவல்ல நம்ம வந்து நினைச்சிருப்போம். மனசுக்குள்ள ஒரு மகதீரா லெவலுக்கு வந்து இருக்குன்னு வைங்களேன். ஆனா இதெல்லாம் வந்து ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ். மொட்டை மாடியே போகக்கூடாதா இதெல்லாம் வந்து எது. பட் ஆனால் இந்த மாதிரி கிளைமேட் இருக்க நேரத்தில் தயவு செய்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. ஏன்னா எவன் எந்த ரூபத்துல எப்படி வர்றானே இப்பெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அவன் மாட்டு இஷ்டத்துக்கு ஒவ்வொரு வேஷம் போட்டு இந்த ஹாலோவீன்ல வர்ற மாதிரி அநியாயத்துக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேஷம் போட்டு ஒவ்வொரு முறை தூக்கிட்டு ஓடிடுறான். நம்ம எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் நம்மளால வெளியிலையும் போக முடியாதுன்னு வைக்கிறேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியா. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரஸ்ட் ரேரு, உண்மையிலே ரொம்ப ரேரு. பர்டிகுலராக ஒரு மின்னல், வெறும் மின்னல், இடி இல்லாமல் மின்னல் வர்றதே பெருசு.
மின்னல் வந்தால் கண்டிப்பாக இடி வரணும். எதுவுமே இல்லாமல் ஒத்த மின்னல் வந்து ஆளை தூக்கிட்டு போயிடுச்சுப்பா. எங்கேயாச்சும் அதாவது நேற்றுக்கு நைட்டு சென்னையில் இருந்தவங்களுக்கு தெரியும், ஒரே வெக்க. இன்னும் சொல்ல போனால் எப்பயுமே வந்து அந்த நைட் டைம் வந்து ரொம்ப அதாவது சீக்கிரம் வந்துடும். ஆனால் இந்த தடவை வந்து டே டைம் வந்து ரொம்ப லென்த்தியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் இருந்தாலும் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. ஃபோன் பேசிட்டு போயிட்டாரு. பட் பார்த்து பத்திரமா, முக்கியமாக இந்த மாதிரி சமயத்தில் இல்லைன்னா, ஏன்னா இதுக்கப்புறம் நிறையா வரும் ஏகப்பட்டது. அதாவது எப்பயுமே இந்த மழை இடி மின்னல்லாம் வந்தால் நம்ம சுற்றத்தோட தான் பயப்படுவோம். அது வழியாகவும் நிறையா பாஸ் ஆகி வரும், நிறையா வரும். இனிமேல் வர போகிற டைம்ல, ஏன்னா இப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல சத்தம் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. உண்மையில சொந்த வீட்டுக்குள்ள இரும்பு கம்பி கேட்டுக்கிட்டு அதை தொடவே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல தான் எல்லா வருஷமும் இருக்குது. ஆனால் இந்த தடவை என்னன்னு தெரியல, ரொம்ப அதிசயம். இதெல்லாம் வந்து யாருமே நம்ம ஊர்ல அந்த அளவுக்கு வந்து கிடையாது. இந்த லேண்ட்ஸ்லைடெல்லாம் எப்படி நம்ம ஊர்ல கிடையாது, நிலச்சரிவுலாம் நம்ம ஊர்ல கிடையாதோ அந்த மாதிரி இடி மின்னல் தாக்கி சாவுறது நம்ம ஊர்ல கிடையாது. பாவம் ஒரு சின்ன பையன் செத்து போயிட்டா. எல்லாரும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துங்க. ஓகே.